வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா மேக்ஸில் பெர்முட்டேஷன், அதாவது பெர்முட்டேஷன் காம்பினேஷன் ஸ்கூலில் எல்லாம் படிச்சிருப்பீங்க. இந்த டாபிக் வந்து எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் வந்து யூஸ் ஆகும். Bank exam, UPSC, TNPSC, railway, SSC exam, அது மாதிரி எம்என்சி ஆப்டிடியூட், கேம்பஸ் இன்டர்வியூக்கு ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு எல்லா இதுக்கும் இந்த பெர்முட்டேஷன் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம கொஸ்டினை பார்த்த உடனே எப்படி ஆன்சர் பண்ணுறது, ஷார்ட்டாக வேகமாக அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 1 or 2 செகண்டில் ஆன்சர் பண்ணிடலாம் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டாபிக் வந்து பெர்முட்டேஷன். இந்த பெர்முட்டேஷன் டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தெரியும்னா ஃபேக்டோரியல், அதோட வேல்யூ வந்து நம்மளுக்கு தெரியணும். இப்போ ஃபஸ்ட்டு 0 ஃபேக்டோரியல், இதுக்கு வேல்யூ வந்து 1, 1 ஃபேக்டோரியலுக்கு வந்து 1, 2 ஃபேக்டோரியலுக்கு 2 × 1 2, 3 ஃபேக்டோரியலுக்கு 3 × 2 × 1 6. அந்த மாதிரி வரிசையாக பார்த்துக்கோங்க. டோட்டலாக 8 ஃபேக்டோரியல் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து மைண்டில் இருக்கணும். இப்போ ஏதாவது ஒரு ஃபேக்டோரியல் ஊடால 7 ஃபேக்டோரியலுக்கு ஆன்சர் தெரியாட்டி 6 தெரிஞ்சால் போதும், 720 தெரிஞ்சால் போதும். 720 × 7 5040 அந்த மாதிரி வந்து ஈஸியாக நீங்கள் ஆன்சர் வந்து டக்குன்னு பண்ணிக்கலாம். இல்லாட்டி இதில் மைண்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம கொஸ்டினுக்கு போவோம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்கான்? The number of ways the letters in the word computer can be rearranged is அப்படின்னு கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கான். 40320, 40319, 40318, ஃபோர்த் ஆப்ஷன் வந்து நன்னு அப்படி கொடுத்துருக்கான். இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா ஆன்சர் எப்படி பண்ணுறது? ஃபஸ்ட்டு போல்டு லெட்டரில் என்ன வேர்டு கொடுத்துருக்கான்? கம்ப்யூட்டர்னு கொடுத்துருக்கான். போல்டு லெட்டரில் கம்ப்யூட்டர் அப்படின்னு ஒரு வேர்டு கொடுத்துருக்கான். இந்த லெட்டரை மாற்றி மாற்றி போட்டு எத்தனை விதமான வேர்ட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணலாம், அதான் கொஸ்டின். இப்போ இது எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது அப்படின்னா, அந்த வேர்டில் டோட்டலாக எத்தனை லெட்டர் இருக்குதுன்னு பார்க்கணும். டோட்டலாக எத்தனை லெட்டர் இருக்குது? COMPUTER, computer. அப்புறம் டோட்டலாக 8 லெட்டர்ஸ் இருக்குது.
அப்புறம் 8 லெட்டர்ஸ் இருந்தால் அதோட ஆன்சர் வந்து என்னென்னா 8 ஃபேக்டோரியல்னு அர்த்தம். இப்போ இதில் பாருங்கள், 8 ஃபேக்டோரியல்னு அர்த்தம். இப்போ இந்த 8 ஃபேக்டோரியல் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேல்யூன்னு நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம மெமரியில் வச்சுருக்கோம். 8 ஃபேக்டோரியல்னால் 40320. அப்புறம் பார்த்தோன்னா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம், மைண்டில் இருந்ததுன்னா இதே மாதிரி. அப்புறம் 8 லெட்டர் வந்தாலேயுமே ஆன்சர் என்னது? 40320. ஃபஸ்ட் ஆப்ஷன். பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? First option. ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். செகண்ட் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, how many words can be formed by using all letters of the word Bihar? B-I-H-A-R, Bihar. அப்புறம் பீகார் வந்து போல்ட் லெட்டரில் கொடுத்துருக்கான். அப்புறம் பார்த்த உடனே அந்த வேர்டை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அதில் எத்தனை லெட்டர் இருக்குன்னா 5 லெட்டர் இருக்குது. அப்புறம் 5 லெட்டர் இருந்தால் நமக்கு பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும். 5 ஃபேக்டோரியலில் நமக்கு ஆன்சர் என்னது? 120. 5 ஃபேக்டோரியலுக்கு வந்து ஆன்சர் 120. அப்புறம் பார்த்தோன்னா செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஆன்சர் வந்து 120. புரியுதா? 1 செகண்ட் தான் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு. பார்த்தோன்னா ஆன்சர் பண்ணலாம். 5 அப்படின்னு 5 ஃபேக்டோரியல் ஆன்சர் 120. அடுத்து தேர்ட் கொஸ்டினுக்கு பாருங்கள். தேர்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, in how many ways can the letters of the word apple be arranged அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்படின்னா இந்த கொஸ்டினில் போல்ட் லெட்டரில் என்ன வேர்டு கொடுத்துருக்காங்கன்னா ஆப்பிள். அப்புறம் இதில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது? 5 லெட்டர்ஸ். அப்படின்னா 5 ஃபேக்டோரியல். அப்படின்னா 5 ஃபேக்டோரியல். அப்புறம் ஆன்சர் வந்து 5 ஃபேக்டோரியலுக்கு ஆன்சர் 120. ஆப்பிள்னு போற்றக்கூடாது, ஆன்சர் தப்பு. ஏன் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், அந்த வேர்டில் ஒரே லெட்டர் ரிப்பீட் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினில் கம்ப்யூட்டர், அதில் ஏதாவது லெட்டர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுதா?
எந்த லெட்டர்ஸும் ரிப்பீட் ஆகலை, டபுள் டைம் வரல, டபுள் டைமோ ட்ரிபிள் டைமோ அந்த மாதிரி எதுவுமே ரிப்பீட் ஆகலை. இப்போ செகண்ட் கொஸ்டினில் பாருங்கள், பீகார், அதில் ஏதாவது லெட்டர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுதா? எந்த கொஸ்டினுமே ரிப்பீட் ஆகலை. அதனால் நம்ம ஆன்சர் எத்தனை லெட்டர் இருக்கோ அத்தனை ஃபேக்டர் ஆன்சர் வந்து ஈஸியாக டக்குன்னு போட்டுருவோம். இப்போ தேர்ட் கொஸ்டினில் பார்த்தா லெட்டர்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட் ஆகுது. டோட்டலாக 5 லெட்டர் இருக்குது. பார்த்தோன்னா ஆன்சர் 120ன்னு போட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா இதில் பி வந்து டபுள் டைம் வருது, பி டபுள் டைம் வருது. அப்புறம் 5 லெட்டர் நம்மளுக்கு தெரியும், 5 ஃபேக்டோரியல் தெரியும். இப்போ பி வந்து டபுள் டைம் வந்ததுனால ஒரு லெட்டர் வந்து எத்தனை டைம் ரிப்பீட் ஆகுதோ அத்தனை ஃபேக்டோரியல். அப்புறம் பி 2 டைம்ஸ், அப்புறம் 2 ஃபேக்டோரியல். அந்த ரிப்பீட் ஆகிறது வந்து டிவைடில் டினாமினேட்டில் எடுத்துக்கணும். அப்படின்னா 2 ஃபேக்டோரியல். இப்படி தான் ஆன்சர் எடுக்கணும். அப்புறம் ஆன்சர் இப்படியே நம்மளுக்கு ஆப்ஷனில் கொடுத்துருக்க மாட்டான். அப்புறம் அங்கே என்ன கொடுத்துருப்பான்? 5 ஃபேக்டோரியல் ஆன்சர் 120ன்னு தெரியும், 2 ஃபேக்டோரியல்னால் ஆன்சர் 2ன்னு தெரியும். இது ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணால் ஆன்சர் என்ன வரும்? 60. ஆன்சர் 60. இதில் நம்மளுக்கு தேர்ட் கொஸ்டினில் ஆன்சர் ஆப்ஷன் இருக்கா? தேர்ட் ஆப்ஷன் 60. புரியுதா? அப்புறம் இது ஒரு கான்செப்ட். அதாவது நம்ம லெட்டரை பார்த்தோம்னா ஆன்சர் எத்தனை லெட்டர் இருக்கோ அதான் அத்தனை ஃபேக்டோரியல், அதான் ஆன்சர். லெட்டர் ரிப்பீட் ஆனால் அந்த இதுக்கு வந்து நம்ம என்ன எடுக்கணும்? டினாமினேட்டில் அத்தனை ஃபேக்டோரியல் போடப்போ பி வந்து 3 டைம்ஸ் வந்தால் என்ன பண்ணுவீங்க? டினாமினேட்டில் 3 ஃபேக்டோரியல். அந்த மாதிரி அதே போய் ஃபேக்டோரியலில் கேன்சல் பண்ணிடக்கூடாது. நம்பராக வேல்யூ கன்வெர்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் ஆன்சர் வந்து பண்ணணும் எப்போவுமே. புரியுதா? இப்போ ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். ஃபோர்த்து கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்கான்? In how many different ways can the letters of the word rumour be arranged அப்படின்னு கொடுத்துருக்கான். இப்போ அதில் வந்து போல்ட் லெட்டர்ஸில் என்ன வேர்டு கொடுத்துருக்காங்கன்னா ரூமர். இப்போ அந்த ரூமர் அதில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது? டோட்டலாக 6 லெட்டர்ஸ் இருக்குது. அப்படின்னா 6 ஃபேக்டோரியல். அப்படின்னா ஆன்சர் வந்து 720 அப்படின்னு போட்டக்கூடாது. ஏன்? ஏன்னா ஆர் வந்து 2 டைம் ரிப்பீட் ஆகுது, you 2 time repeat ஆகுது. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்?
6 லெட்டர் 6 ஃபேக்டோரியல், டினாமினேட்டரில் ஆர் 2 டைம்னால 2 ஃபேக்டோரியல் இன்ட்டு you வந்து 2 டைம்னால 2 ஃபேக்டோரியல். அப்படின்னா ஃபேக்டோரியல் வந்து கேன்சல் பண்ணிடக்கூடாது. அப்படின்னா 6 ஃபேக்டோரியலுக்கு வந்து வேல்யூ 720, 2 ஃபேக்டோரியலுக்கு 2 இன்ட்டு 2 ஃபேக்டோரியல் 2. இதை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 180. அப்போனா ஃபோர்த்து கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் 180, 180. புரியுதா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு 4 கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, இது ஒரு டைப். இது மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு வேர்டை பார்க்கிங்க, பார்த்த உடனே எத்தனை லெட்டர்ஸ் இருக்கோ அத்தனை ஃபேக்டோரியல், அதான் ஆன்சர். இதில் லெட்டர்ஸ் ரிப்பீட் ஆனால் டினாமினேட்டரில் எடுத்துக்கிட்டு அந்த வேல்யூவை வந்து கேன்சல் பண்ணால் என்ன வருதோ அதான் ஆன்சர். இது ஒரு டைப். இப்போ அடுத்த டைப்பில் நம்ம பார்க்க போகிறோம், அதாவது ஃபிஃப்த்து கொஸ்டின். இப்போ நீங்கள் ஃபிஃப்த்து கொஸ்டினில் பாருங்கள், இந்த 4 கொஸ்டினுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் என்ன டிஃப்ரென்ஸ், எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஃபிஃப்த்து கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்கான்? How many words can be formed by using all letters of the word daughter so that the vowels always come together? அதாவது இதுக்கு அடுத்த டைப் வந்து நீங்கள் எப்படி மைண்டில் செட் பண்ணணும்னா, இப்போ இதுக்கு முன்னாடி 4 கொஸ்டின் நம்ம பார்த்தோம், அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அதாவது வெறுமனேமும் ரீஅரேஞ்சு அந்த மாதிரி அரேஞ்சு how many words அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் நம்ம ஃபஸ்ட்டு 4 கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அந்த கான்செப்ட். கம் டுகெதர் இல்லை நெவர் கம் டுகெதர், இந்த ரெண்டு பாயிண்ட் நான் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டும் டிஃப்ரெண்ட்டு வேஸ். கம் டுகெதர் இப்போ ஃபிஃப்த்து கொஸ்டினில் என்ன கேட்டிருக்கான்? How many words can be formed by using all letters of the word daughter so that the vowels always come together? அப்புறம் கம் டுகெதர்னு கேட்டிருக்கான். Vowels come together, இந்த வவ்வல்ஸ் கம் டுகெதர்னு கேட்டால் இது ஒரு டைப்பாக நான் வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வவ்வல்ஸ் என்னென்னு உங்களுக்கு தெரியணும், தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? ஏஇ ஐஓயு இதான் வவ்வல்ஸ். அப்போனா இந்த வேர்ட்ஸில் வந்து டாட்டரில் வவ்வல்ஸை தனியாக பிரிச்சுக்கணும், மீதி கான்சோனண்ட் வந்து தனியாக பிரிச்சுக்கணும். இப்போ இதில் வந்து வவ்வல்ஸ் என்னென்ன வவ்வல்ஸ் வரும்? ஏ, யு, இ. மீதி consonant D, G, H, T, R. புரியுதா? வவ்வல்ஸ் தனியாக எடுத்துட்டோம், அந்த வேர்டில் மீதி கான்சோனண்ட் வந்து தனியாக எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வவ்வல்ஸ் கம் டுகெதர்னு கேட்டால் இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரெண்டு இதாக இருக்கு இல்லையா, இப்போ இதில் கான்சோனண்ட்டில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கோ அதோட ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன பண்ணீங்கன்னா, இது 5, இது 1 அடுத்து 6 ஃபேக்டோரியல் இன்ட்டு கான்சோனண்ட்டை விட்டுறணும், அடுத்து வவ்வல்ஸை மட்டும் பார்க்கணும். எத்தனை இருக்குது? 3 இருக்கா? 3 ஃபேக்டோரியல். அப்படின்னா இதோட 6 ஃபேக்டோரியல்லாம் நம்மளுக்கு ஆன்சர் தெரியும் 7 20. 3 ஃபேக்டோரியல்லாம் ஆன்சர் தெரியும் 6. அப்படின்னா இது ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் 4 3 2 0. இப்போ ஆப்ஷனில் பாருங்கள், அஞ்சாவது question third option 4 3 2 0 இருக்கா? இப்போ புரியுதா? அப்போனா வவ்வல்ஸ் கம் டுகெதர் கேட்டால் வவ்வல்ஸை தனியாக பிரிச்சணும், கான்சோனண்ட் தனியாக பிரிச்சணும். கான்சோனண்ட்டில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கோ அதோட ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க, இன்ட்டு வவ்வல்ஸ் எத்தனை இருக்கோ அத்தனை ஃபேக்டோரியல். ஃபேக்டோரியல் அப்படியே மல்டிபிள் பண்ணக்கூடாது, வேல்யூவை கன்வெர்ட் பண்ணிட்டு தான் மல்டிபிள் பண்ணணும். புரியுதா எப்படின்னு? இப்போ அடுத்த கொஸ்டின் சிக்ஸ்த் கொஸ்டின். சிக்ஸ்த் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். How many words can be formed from the letters of the word director so that the vowels are always together? Always together, always come together, இல்லை come together, அந்த மாதிரி இருந்தால் ஒரே கான்செப்ட் தான். இப்போ இந்த கொஸ்டினில் டோட்டலாக எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பார்க்கிங்க. டோட்டலாக 8 லெட்டர்ஸ் வரும், அப்படிதானே? ஏன்னா இதில் எது போல்ட் லெட்டர் கொடுத்துருக்கான்னு பார்க்குறீங்க. டைரக்டர், அதான் போல்ட் லெட்டரில் கொடுத்துருக்கான். ஓகேயா? அப்போனா வவ்வல்ஸ் கம் டுகெதர் கேட்டாலேயுமே நம்ம என்ன பண்ணணும்? வவ்வல்ஸை தனியாக பிரிச்சிடணும், கான்சோனண்ட்டை தனியாக பிரிச்சிடணும். ரெண்டையும் செப்பரேட்டாக பண்ணிவிட்டு இப்போ கான்சோனண்ட்டில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது? டோட்டலாக 5 லெட்டர்ஸ். அப்படின்னா அதோட ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டால் 6 ஃபேக்டோரியல். இப்போ டினாமினேட்டரில் 2 ஃபேக்டோரியல் ஏன் போட்டிருக்கோம்? ஆர் வந்து 2 டைம்ஸ் வந்திருக்கு. இப்போ போன இதில் உங்களுக்கு வந்து வேர்டு டாட்டரில் கான்சோனண்ட்டில் ரிப்பீட் ஆகலை. இப்போ இதில் என்ன ஆகிருக்கு? ரிப்பீட் ஆகிருக்கு. ஆர் வந்து 2 டைம்ஸ்னால டினாமினேட்டரில் 2 ஃபேக்டோரியல் இன்ட்டு ஐஇஓ. வவ்வல்ஸ் வந்து எத்தனை? 3, 3. அதனால் 3 ஃபேக்டோரியல். அப்புறம் 3 ஃபேக்டோரியல் 6. இப்போ ரெண்டையும் கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2160 கிடைக்கும். 2160. புரியுதா? அப்புறம் sixth problem option third option 2160. இப்போ இதே மாதிரி தான் அடுத்த ப்ராப்ளம், செவன்த் ப்ராப்ளம். செவன்த் ப்ராப்ளம் பாருங்கள். அதில் என்ன கொடுத்துருக்கான்? நம்ம பார்க்க வேண்டியது போல்ட் லெட்டரில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கணும். கார்ப்பரேஷன் நார்மலாக கேட்டிருக்கானா, இல்லை வவ்வல்ஸ் கம் டுகெதர் கேட்டிருக்கானா, இல்லை வவ்வல்ஸ் நெவர் டுகெதர் கேட்டிருக்கான்னு பார்க்கணும். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்கான்? வவ்வல்ஸ் ஆல்வேஸ் கம் டுகெதர் அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்புறம் இந்த ப்ராப்ளமும் ப்ரீவியஸ் ப்ராப்ளம் அதே தான். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? கான்சோனண்ட்டை தனியாக பிரிச்சிடுறோம், வவ்வல்ஸை தனியாக பிரிச்சிடுறோம். இப்போ கான்சோனண்ட் இதில் எத்தனை இருக்குது? 6 லெட்டர்ஸ் இருக்குது. அப்போனா 7 ஃபேக்டோரியல், டினாமினேட்டரில் ஆர் 2 டைம்ஸ்னால 2 ஃபேக்டோரியல் இன்ட்டு இதில் வந்து வவ்வல்ஸில் 5 லெட்டர்ஸ் இருக்குது, 5 ஃபேக்டோரியல், டினாமினேட்டரில் 3 ஃபேக்டோரியல். ஏன்னா ஓ வவ்வல்ஸ் வந்து 3 டைம்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு, அதனால 3 ஃபேக்டோரியல். இப்போ இதோட வேல்யூ போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 5040, 7 ஃபேக்டோரியல், 2 ஃபேக்டோரியலுக்கு 2 இன்ட்டு 5 ஃபேக்டோரியலுக்கு 120, 3 ஃபேக்டோரியல் 6. எல்லாமே கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 50400ன்னு கிடைக்கும். அப்புறம் இதில் செவன்த் கொஸ்டின் பாருங்கள். ஆன்சர் 50400 அப்படின்னு இருக்கா? இல்லை, இதில் ஆப்ஷனில். அப்புறம் பார்த்தோன்னா ஆன்சர் நம்ம வந்து நமக்கு நன், ஃபோர்த் ஆப்ஷன். புரியுதா? இப்போது ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்து இது ஒரு டைப். இதே மாதிரி நெக்ஸ்ட் ப்ராப்ளம், எயித்து ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை பாருங்கள். இதில் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து போல்ட் லெட்டரில் என்ன கொடுத்துருக்கான்? எக்ஸ்ட்ரா, EXTRA. Question என்ன கேட்டிருக்கான்? வவ்வல்ஸ் ஆர் நெவர் டுகெதர்னு கேட்டிருக்கான். நெவர் டுகெதர், இது ஒரு டைப். அப்புறம் இதை எப்படி ஆன்சர் பண்ணணும்னா, நம்ம நார்மலாக கம் டுகெதர் நெவர் டுகெதர் கேட்காம இருந்தால் நம்ம ஆன்சர் என்ன பண்ணுவோம்? டோட்டலாக 5 லெட்டர் இருக்குது, லெட்டர் ரிப்பீட் ஆகலை அப்படின்னா 5 ஃபேக்டோரியல் ஆன்சர் 120ன்னு பண்ணிடுவோம். ரைட். கம் டுகெதர்னு கேட்டால் என்ன பண்ணுவோம்? கான்சோனண்ட்டை தனியாக பிரிப்போம், வவ்வல்ஸை தனியாக பிரிப்போம். இதனால் 3 லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்னா 3 into 1 plus 1 4 factorial into 2 factorial answer வந்து 48. வவ்வல்ஸ் கம் டுகெதர்னு கேட்டால் இது ஒரு ஆன்சர் 48. இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா நெவர் டுகெதர்னு கேட்டிருக்கான். இப்போ நெவர் டுகெதர் கேட்டால் ஃபஸ்ட்டு ரெண்டு டைப் இருக்கு இல்லையா, ரெண்டு கான்செப்ட்டு, அந்த ரெண்டையும் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டுக்கு வந்து நமக்கு ஆன்சர் 120, செகண்ட் டைப்பில் பண்ணால் ஆன்சர் 48, அப்புறம் ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 72. அப்புறம் எயித் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் 72. இதில் இருக்கா? இல்லை. அப்படின்னா ஃபோர்த் ஆப்ஷன் நன். இப்போ புரியுதா? டோட்டலாக பெர்முட்டேஷனில் இந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் டக் டக்னு ஆன்சர் பண்ணிடலாம். நீங்கள் ஃபேக்டோரியல் மெமரியில் வச்சுக்கிட்டா. அப்புறம் டோட்டலாக நம்ம ஒரு 3 டைப் தான் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எத்தனை லெட்டர்ஸ் இருக்கோ அத்தனை ஃபேக்டோரியல் ரிப்பீட் ஆனால் டினாமினேட்டரில் பண்ணிடுவோம். ஃபேக்டோரியலே கேன்சல் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். வேல்யூவை கன்வெர்ட் பண்ணிட்டு தான் பண்ணணும். அப்புறம் நம்மளுக்கு ஃபேக்டோரியல் வேல்யூ வந்து தரவாக இருக்கணும். 0 ஃபேக்டோரியல்னால் 1, 1 ஃபேக்டோரியல்னால் 1, 2 ஃபேக்டோரியல்னால் 2 ஆன்சர், 3 ஃபேக்டோரியல்னால் 6, 4 ஃபேக்டோரியல்னால் 24, 5 ஃபேக்டோரியல்னால் 120, 6 ஃபேக்டோரியல்னால் 720, 7 ஃபேக்டோரியல்னால் 5040, 8 ஃபேக்டோரியல்னால் 40320. இதை வந்து மெமரியில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதே இது அடுத்த டைப்பில் வந்து நம்ம என்ன பண்ணோம், வவ்வல்ஸ் கம் டுகெதர் கேட்டால் வவ்வல்ஸையும் கான்சனண்ட்டையும் தனித்தனியாக நம்ம செப்பரேட் பண்ணிடுவோம், பண்ணிவிட்டு பண்ணணும். நெவர் டுகெதர் கேட்டால் ஃபஸ்ட்டு ரெண்டு டைப் இருக்குல்லையா, ரெண்டு இதையும் பண்ணிவிட்டு ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து நெவர் டுகெதருக்கு வந்து கிடச்சிரும். அப்புறம் பெர்முட்டேஷனாலேயுமோ இந்த 3 கான்செப்ட் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டால் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம்.
அவ்வளோ. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. TNPSCக்கோ Railway எக்ஸாம், SSC exam எல்லாத்துக்குமே இதை அப்ளை பண்ணலாம். இதுதான் பேஸு, இம்பார்ட்டன்ட். நம்ம டெப்த்தாக போகல, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் 200 கான்செப்ட் 300 கான்செப்ட் இருக்குது. அவ்வளோ இது நம்ம படிக்க வேண்டிய தேவை கிடையாது. பேசிக்கில் எதில் வந்து அதிகமாக கொஸ்டின் கேட்குறானோ, எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் மைண்டில் நல்லா செட் பண்ணிட்டா போதும். ஆன்சர் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும், டக் டக்குன்னு பண்ண முடியும். Bank எக்ஸாமில் உங்களுக்கு டைமே இருக்காது, 1 or 2 செகண்டில் வந்து ஆன்சர் பண்ணணும். அதனால் இந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம டக் டக்குன்னு ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.